கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் நம் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படியாய் வேதத்திலிருந்து ஒரு வசன பகுதியை உங்களுக்காக வாசித்து காட்ட நான் விரும்புகிறேன். நாம் சங்கீத புஸ்தகம் 5வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாம். வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நன்னாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கடந்து வந்து உங்களையும் என்னையும் பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீதிமான்களாய் இருக்கிற உங்களை நான் சூழ்ந்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் நம்மளை உற்சாகப்படுத்துகிறார். இன்றைய தினத்துல நம்மை சுற்றி இருக்கிற அநேக மனிதர்களையும் நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் நாம் சற்று உற்று நோக்கி பார்த்தோமேயானால், நம்மளை எவ்வகையான சூழ்நிலைகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நாம் கவனித்தோமேயானால், அநேகரை வெறுமை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, அநேகரை பயம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, அநேகரை வருத்தமும் சஞ்சலமும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, அநேகரை வியாதி சூழ்ந்து கொண்டிருக்கிறது, அநேகரை சோர்வும் பலவீனமும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, அநேகரை அசுத்தம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த உலக காரியங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிற, பலவீனங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிற இன்றைய நாட்களில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கடந்து வந்து நான் உங்களை சூழ்ந்து கொள்ளுவேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் எப்படி சூழ்ந்து கொள்ளுவார் என்றால், கர்த்தர் தன்னுடைய மேலான கிருபை, மேலான தயவு, மேலான இரக்கம், மேலான மன்னிப்பு, மேலான பாதுகாப்பாய் இருக்கிற அவருடைய காருண்யத்தினால் நம்மளை சூழ்ந்து கொள்ளுவேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேத பகுதியை நான் தியானித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தர் சமூகத்தில் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே, உங்களுடைய சமூகம் தொடர்ந்து எங்களை சூழ்ந்து கொண்டிருக்க நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள் தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும் உமக்காக என்று கேட்கும்போது கர்த்தர் எனக்கு ஒரு வசனத்தை இந்த அதிகாரத்திலே குறித்து காட்டினார். இந்த 5வது அதிகாரத்தில் 3வது வசனம் இருக்கிறது. கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று தாவீது பாடுகிற அந்த வசனத்தை கர்த்தர் எனக்கு காண்பித்தார்.
கர்த்தர் இதன் மூலியமாக நமக்கு சொல்ல வருவது, அதிகாலையிலே என்னை தேடுங்கள். ஒரு நாளை துவங்கும் போது காலையிலே என் சமூகத்திலே நீங்கள் வந்து என்னை தேடும் பொழுது என்னை கண்டடைவீர்கள். நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதிகாலையிலே தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என் ஆத்துமாவினால் இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறேன், எனக்குள் இருக்கிற என் ஆவியினால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன் என்று பாடுகிறார். இதை உணர்த்துவதற்காக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று வேதத்தில் எழுத நம்ம வாசிக்கிறோம். இப்படி கர்த்தர் சமூகத்தில் நம் அதிகாலையிலே எழுந்திருந்து அவரை தேடும் பொழுது கர்த்தர் நம்மளை நீதிமான்களாக்குவதற்கான தகுதிகளை தருவேன் என்று கர்த்தர் நமக்கு உரைக்கிறார். இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து கர்த்தர் சமூகத்தில் நம்மளுடைய நாளை துவங்குவோமே ஆனால் கர்த்தர் நம்மளை நீதிமானாய் மாற்றி நம்மளை சூழ்ந்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நாமளும் கர்த்தர் சமூகத்தில் துன்மார்க்கத்தில் பிரியப்படாமல், வீம்புக்காரரோடு சேராமல், பொய் பேசுகிறவர்களாய் இல்லாமல், சூதுள்ள மனுஷனாய் வாழாமல், இச்சகம் பேசாமல் கர்த்தருடைய சமூகத்தில் நீதிமானாய் வாழ்ந்தோமேயானால் கர்த்தர் அவருடைய காருண்யத்தினால் நம்மளை சூழ்ந்து கொள்ளுவேன் என்று நம்மளை ஆசீர்வதிக்கிறார். இந்த வார்த்தையோடு இந்த நாளை துவங்குவோம். இந்த மனமகிழ்ச்சியினால் ஒரு வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமேன், ஆமேன்.